ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, பழனிலிருந்து உனக்காக ஒரு இன்ப செய்தியை கொண்டு வந்து உள்ளேன் தங்கமே. நீ நேசிக்கும் உறவு, நீ உயிராக மதித்த அந்த ஒரு நபர் இப்பொழுது உன்னிடம் பேசப் போகின்றார். இன்னும் சில நிமிடங்களில் உன் வீட்டிற்கு வந்து உன்னை பார்த்து பேச போகின்றார். நீ யாரை பார்க்க வேண்டும் என்று துடித்து கொண்டு இருந்தாயோ, யாரிடம் பேச வேண்டும் என்று தவித்து கொண்டு இருந்தாயோ, அவரே உன்னை தேடி வந்து உன்னிடம் பேச போகின்றார். அவர் உன் உறவாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், உன் மனதுக்கு மிகவும் நெருக்கமானவர்களாக இருக்கலாம். பிரிந்து விட்டோமோ என்று நீ மிகவும் வருத்தப்பட்டிருக்கும் சூழ்நிலையில்தான் இப்போது உள்ளாய். உன் வருத்தத்தை அப்பா நான் உணர்ந்ததால் அவரையே உன்னை தேடி வந்து உன்னிடம் பேச வைக்குமாறு நான் முடிவு எடுத்து விட்டேன் தங்கமே. அவரை பிரிந்து நீ எவ்வாறு வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றாயோ அதே போல்தான் அவரும் உன்னை பிரிந்து உன்னிடம் பேசாமல் வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றார். அவரும் உன்னிடம் பேச வேண்டும் என்றும் உன்னை பார்க்க வேண்டும் என்றும் தீர்க்கமாக முடிவு எடுத்து விட்டார். எனவே நீ அவருக்காக காத்திருந்த நாட்கள் அனைத்தும் முடிந்து விட்டது. உன்னிடம் அவர் வந்து பேசும் தருவாயில் நீ மிகவும் மகிழ்ச்சி அடைய போகின்றாய். என் குழந்தையின் சந்தோஷத்தை காணவே அப்பா நான் காத்து கொண்டு இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் இழந்து தவிக்கின்றாயோ அவை அனைத்தையும் கூடிய விரைவில் உன்னை தேடி வர செய்வேன். என் குழந்தையின் சந்தோஷமே என்னுடைய சந்தோஷம். நீ வீணாக வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே தங்கமே. உனக்கு பிடித்த உறவுடன் இனிமேல் நீ நீண்ட காலம் ஒன்றாக இருக்க போகின்றாய். கஷ்டம், நஷ்டம், சந்தோஷம், துக்கம் என அனைத்தையும் பகிர்ந்து கொள்ளத்தான் அந்த உறவு உன்னை தேடி வரப்போகின்றது. அவருடன் உன் வாழ்நாள் முழுவதும் நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.